Inside Tamil வணக்கம். பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாளாக சைகை துரைசாமி, முன்னாள் மேயர் சைகை துரைசாமியுடைய மகன் பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் ஒரு டூர் போகையில் ஒரு நதியில் விழுந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு அங்கே ஒரு ட்ரஸ்ட்டை சேர்ந்த ஒரு குரூப் வந்து அவர் எடுத்திருக்காங்க. அவர் ஏற்கனவே அறிவிச்சிருந்தார், என்னுடைய மகனை எடுத்த ரயிலுக்கு வந்து ஒரு கோடி தான் தரதா அறிவிச்சிருந்தார். அது வந்து இன்றைக்கி டிவியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, கொடுத்துறதா அவங்க கேட்டு அவங்க அமௌண்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. இதை மத்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் பாக்கியராஜ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, காசுக்காக கொலைகள் அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற பார்த்தீங்கன்னா ஊட்டி போகிற வழியில் மேட்டுப்பாளையத்து பக்கத்தால் பத்திராலயம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து ஒரு ஆற்றுல வந்து இப்படி தான் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஷூட்டிங் போகிறப்போ ஒருத்தர் வந்து இறந்துட்டார். அப்போ இறந்தா எடுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு பேசி எடுத்துருவாங்க. அந்த ஊர்லேருந்து அதுக்குன்னு ஒருத்தர் இருக்காராம்மா. அப்புறம் அவர் போனோன்னா ஒரு கூட்டு பேசல பார்த்தீங்கன்னா அவர் வந்து இல்லைங்க ரொம்ப ஆழமாக இருக்குது, அது இருக்குது அப்படி இப்படின்னு ரேட் பேசி அதுமாதிரி ரேட் பேசி எடுத்து கொடுத்துருக்காரு. அப்புறம் கடைசியில் பார்க்க போனால் இது காசுக்காக அவங்களே வந்து அந்த குளிக்கிறவர்கள் வந்து நல்லா அவங்க நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்லாம் மூச்சு தம் பிடிக்கிறீங்க, இன்னும் புதுசாக குளிக்கிற நல்லா ஓரளவுக்கு ரிச்சான பார்த்து காலை பிடிச்சிக்கொண்டே அவங்க வந்து பாறையில் சிக்க வச்சு கொண்டுருவாங்க. அப்புறம் இவங்களே எடுத்து தரதா பிளான் பண்ணி மக்கள்கிட்ட பணம் வசூல் பண்ணுவாங்க. அப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிற அதே மாதிரியா எங் திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதாவது மெடிக்கல் வச்சுருந்தா செந்தில் மெடிக்கல்னு ஒருத்தர் வச்சுருந்தார். அவங்க அவருடைய சென் அந்த அவர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே வந்து எனக்கு தெரியும் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கோபி பக்கத்தில் கொடுவேரின்னு ஒரு அணை இருக்குது. அந்த அணையில் அப்படி தான் வந்து அவங்க குளிக்க போயிருக்காங்க. குளிக்க போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காணோம். அப்புறம் இது மாதிரி சோழால் சிக்கியிருப்பாங்க அப்படி அந்த ஏரியா சொன்னால் இது எடுத்துறக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அவரை கூப்பிட்டு வந்து அப்போவே அதிக அமௌண்ட் கொஞ்சம் பெரிய ஆளுங்களால் பார்த்து அமௌண்ட் பெருசாக பேசி எடுத்துறதுக்கு அவர் உள்ளே போய் நாலஞ்சு டைம் மேலே பார்த்து எடுத்துட்டு வச்சேன். வேற ஒரு பாடி எடுத்து வந்து காமிக்கிறார், இது கொண்டு வந்து போடுறாரு, இது வந்து எங்களுக்கு கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறாரு, உண்மையும் நல்லா அந்த பாடி விட்டு போட்டு அந்த பாடி எடுத்து போயிடுவார். மறுபடியும் அந்த பாடி எடுத்துக்கொண்டு உள்ளே கொண்டு சிக்க வச்சுட்டு இவங்க தொலாவி இந்த பாடி திருப்பூரில் அந்த செந்தில் அவர் பாடி எடுத்து வர்றாங்க. இதை பார்த்தோன்னே வந்து திருப்பூர் மக்களுக்கு சந்தேகமாயிருது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே திருப்பூரில் சொல்லி ஆள் ரெடி பண்ணி போய் அந்த ஏரியாவில் பின்னி படற எடுக்கிறாங்க. அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து அந்த ஏரியாவில் நடக்கிறது கிடையாது. அப்போ இவங்க வந்து சைகை துரைசாமி வந்து இவர் வந்து ஒரு பெருந்தன்மை கொடுக்குறாரு. அதே வந்து ஒரு ட்ரஸ்ட்டு முக்கியமாக ஒரு நல்ல நோக்கத்தை அவங்க எடுத்தாங்க, ஆற்றுல போகிறது எடுத்தாங்க. ஏன்னா இதை பார்த்துட்டு நார்த் இந்தியா போகிற நம்ம தமிழகத்தில் உள்ள மக்கள்லாம் ஆற்றுல குளிக்கிறதோ இது பண்ணுறதோ பார்த்து மிகப்பெரிய கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு காசுக்காக ஆயிரம் ஐநூறுக்கே நார்த் இந்தியாவில் கொலைகள் நடக்கிற விஷயங்கள் இருக்குது.
ஏன்னா நம்ம காரில் போகிற கார்லேயே பார்த்தீங்கன்னா மொட்டையை வீசி விட்டு நிறுத்தி காரில் கொள்ளையடிக்கிறேங்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா லேடியை கூப்பிட்டு வந்து கையை காமிச்சு குறுக்காட்டி கார்லேருந்து இது பண்ணுறாங்க. காரில் போகிறதுலேருந்து அவங்க வழிப்பறி கொள்ளை நடத்துகிறாங்க. அப்போ இந்த ஒரு கோடி ரூபா தரங்கிற விஷயம் வந்து நார்த் இந்தியாவில் பறவையில் பார்த்தீங்கன்னா தமிழர்லேருந்து போகிற ஓரளவுக்கு தொழிலதிபர் மகனோ மற்ற யாரோ நல்ல பிரபலமான எல்லாம் போகிறையே மற்ற யார் சாதாரண போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆற்றுகளையோ இல்லை நதிகளையோ குளிக்கிறது வந்து மிகப்பெரிய கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து நடக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த நிறையா பக்கம் இது நடக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட இந்தியாவில் நார்த் இந்தியாவில் மிகப்பெரிய விஷயங்களாக இது நடக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதனால் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்க கொடுத்தது வந்து நல்ல நோக்கம், எடுத்தது வந்து அவங்க வந்து அந்த ட்ரஸ்ட்டை அவங்க வந்து அந்த ரைடு போவாங்களா அந்த போட்டில் வந்து அவங்க எடுத்திருக்காங்க, அவங்க மேலே தப்பு கிடையாது. இதை பார்த்து மற்ற ஒரு கூட்டங்கள் இதுக்கு தனியாக கிளம்பு. அதனால் மிகப்பெரிய கவனமாக இருக்கணும். யார் வட இந்தியாவுக்கு டூர் போனாலும் நதிகளை குளிக்கிறதோ மற்ற ஆற்றுல குளிக்கிறதோ மிகப்பெரிய கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசுக்காக வட இந்தியாவில் என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஏன்னா அங்கே லாரியில் போக போகவே லாரி மேலே ஏறி கொள்ளையடிக்கிறாங்க. அதனால் வந்து மிகப்பெரிய கவனமாக இருக்கணும். தமிழகத்திலேயே கடந்த நா நாட்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் நடந்தது. ஆனால் இப்போ வந்து இல்லை. ஏன்னா வந்து அதுக்குண்டான வந்து அந்த சொன்ன பார்த்தீங்கன்னா கொடுவேரிங்கிற ஏரியாவில் வந்து திருப்பூர்லேருந்து ஒரு ரெண்டு லாரி போய் எல்லாம் பின்னி அந்த ஏரியாவே பின்னி பேட எடுத்ததுனால வந்து அந்த சம்பவங்கள் அங்கே கட்டுப்பட்டுச்சு. ஆனால் இப்பவும் நடக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. எங்கே யார் போனாலுமே நீங்கள் வந்து மிகப்பெரிய கேர்ஃபுல்லாக போகணும். அவர் செய்த அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானத்துக்காக ஒரு உயிரை கொல்றாங்க. அது அதை வந்து பாக்கியராஜ் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதனால் மிகப்பெரிய கவனமாக இருக்கணும்.
நெஞ்சு பொறுக்குது இல்லையே. ஒரு சில விஷயங்கள் கேள்விப்படும் போது அது கடைசி வரைக்கும் நம்ம மனசுக்குள்ள அது ஒரு ஆறாத ரணமான நம்மளுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றேன். அந்த மேட்டுப்பாளையத்திலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல பத்திரகாளியம்மன் கோயில்னு ஒரு ஃபேமஸான கோயிலுக்கு, அதுக்கு பக்கத்தில் நெல்லித்துறை, இதெல்லாம் வந்து நாங்கள் ஷூட்டிங் எடுக்க போகிற ஸ்பாட்டு. அங்கே வந்து அம்பரம்பாளையம் ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு நீலகிரி மேலேருந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்தோரத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்களோ, இந்த மாதிரி ஷூட்டிங் வர்றவங்க, இல்லைன்னா இந்த பிக்னிக்கு பசங்க சனி ஞாயிறு வர்றவங்க, இவங்கெல்லாம் வந்து அங்கே போய் அந்த ஆற்றுல இறங்கி நீச்சல் அடிக்கிறதுங்கிறது வழக்கம். இப்படி நீச்சல் அடிக்கும்போது திடீர்னு சில பேர் காணாமல் போயிடுவாங்க. என்னன்னா சுழல்ல சிக்கி எங்கேயோ தண்ணி உள்ள இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு அங்கே கரையோரம் பூரா தேடுறது, அங்கே இங்கே நல்லா தேடி பார்க்கும்போது அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, அங்கே உள்ள சுழல் இருக்கும், அந்த சுழல்ல உள்ள இழுத்து எங்காவது போய் பாறைக்கடியில் அங்கே இங்கெல்லாம் உள்ள எங்கே மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அப்போ அங்கே அந்த பக்கத்தில் கிராமத்தில் வந்து இந்த தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் முங்கி இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி அப்புறம் அந்த ஆளை போய் கேட்டால், இல்லைங்க அது மூச்சு அடக்கி அஞ்சு நிமிஷம் எல்லாம் உள்ளே இருக்கும்போது எனக்கே சுழல் நான் மாட்டினா என்ன ஆகுறது அப்படின்னா கெஞ்சி கூத்தாடி ஆயிரம் ரூபான்னு சொல்லி அப்புறம் முடியாது அதனால அப்படின்னு சொல்லி அப்புறம் ஆயிரம் வருது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆள் வசதியை பொறுத்து எப்படியா கொஞ்சம் பாடி எடுக்கிறதுக்கு பாருப்பா, தேடி எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவன் போய் ஒரு இடம் தேடுவான், அப்புறம் இன்னொரு இடம் தேடுவான், அப்புறம் மூணாவது எங்கேயோ ஒரு இடத்துல முங்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளியே வருவான். அவனால் அவ்வளோ தம் கட்ட முடியும் உள்ள தண்ணிக்குள்ள. அப்புறம் பார்த்தா பாடியை எடுத்து வந்துடுவான். அவனுக்கு பேசின பணத்தை சரி பரவாயில்ல எடுத்து கொடுத்துட்டானே பாடியாவது கிடைச்சதுன்னு கொடுத்துருவாங்க. இது இப்படி அடிக்கடி இது நடக்கிறது உண்டு. அதுக்கப்புறம் தான் பின்னால் ஒரு நாள் தெரிஞ்சது என்னன்னா, இவனுக்கு நல்லா முங்குற பழக்கம் இருக்கிறதுனால, தண்ணிக்குள்ள முங்கி மூச்சு எடுக்கிற பழக்கம் இருக்கிறதுனால அங்க வந்து குளிக்கிறவங்கள பார்த்துக்கிட்டே இருந்து யாராவது ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி விளையாண்டுக்கிட்டு அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி தூரம் தூரமா அப்படி குளிச்சுட்டு இருந்தாங்க போது இவன் தண்ணி கடியில முங்கி வந்து டப்புன்னு காலை பிடிச்சி இழுத்து அப்படியே கொண்டு போய் அவங்கள அப்படியே பாறையில விட்டு போய் சொருகி விட்டுருவான். ஸோ தம்மு அவங்களால பிடிக்க முடியாது, இல்லை தண்ணி குடிச்சிடுவாங்க, பாறையில் சொருகி விட்டா வெளியே வர முடியாது. இவன் நைஸாக வந்து அந்த பக்கம் எங்கேயோ ஏறி போயிடுவான். அப்புறம் எல்லாம் வந்து தேடும்போது இவனே வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இது ஒரு தொழில் மாதிரியே ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தான்னா இது எவ்வளவு கஷ்டம். ஒருத்தன் அடிச்சு காசு பிடிங்கிறதோ இல்லை அடிச்சு கொடுங்கிறதோ ஏமாத்தி கொடுங்கிறது இதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்படி வந்து தண்ணி கடியில வந்து அவனுக்கு தம் கட்டுறதுக்கான ஒரு இது இருக்குதுன்னு சொன்னோடனே அந்த பவரை வந்து எவ்வளவு தப்பா அவன் யூஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதை நான் கேட்டதுல இருந்தே எனக்கு இது அந்த ரிவர் ஓரமா நிறைய இடங்கள்ல அந்த அங்கிருந்து தாண்டினா பவானி அரும்பாங்க, அப்புறம் கொடிவேரிம்பாங்க. இந்த ஆத்தோரமெல்லாம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நிறைய நடக்குதுன்னு இப்பெல்லாம் போர்டு வச்சுட்டாங்க அங்கங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, தனியா ஒத்தையில போய் இது பண்ணாதீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி போர்டு வச்சுட்டாங்க. அதனால அந்த சைடு போறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இப்படி கூட சில ஜென்மங்கள் இருக்குது அப்படிங்கும்போது கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.